எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
இல்ல, இந்த மாதிரி வந்து மதமாற்றம் தமிழ்நாட்டு நாட்டுல நடக்குது, தமிழகத்துல நடக்குது. அதை பத்தி பேசினா நமக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வராது, அப்படி ஒரு பயமா?
நம்ம பிரிக்கிற நினைக்கிற ஒரு மதம் மதம் வெறி பிடிச்ச ஒரு கட்சி நமக்கு வேண்டாம். congress ஆட்சி மீண்டும் வரணும்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
ரத்த கண்ணீர் விடுற ஒரு தாயாக நான் சொல்றேன்.
ஒரு தாயாக என் மனசு எப்படி வலிக்குதுன்னு எனக்கு தெரியும். அந்த குடும்பத்தை நினைச்சு பாருங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏன் அதை பத்தி இது வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல?
பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? காந்தி எங்க?
அவர் தெளிவாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு பல பிரச்சனைகள் உண்டாக்கி அவருக்கு கொடுத்தது, அதை பத்தி அவர் தெளிவாக பேசியிருக்கிறார்.
அந்த பெண்ணுடைய சாவுல எவ்வளவு மர்மம் இருக்கு எல்லாமே. அந்த பெண் சாகும் போது ஒரு தன்னுடைய வாக்குறுதி கொடுத்துட்டு உயிர் பிறந்திருக்கு அந்த பெண்ணுக்கு.
மத மாற்றம் சொல்லி அவளுக்கு என்னென்ன டார்ச்சர் பண்ணிருக்காங்க, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க.
ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்?
நீங்க முஸ்லிமா மாறுறது இருக்கட்டும், முதல்ல இந்த கட்சியில இருந்து மாறாம இருப்பீங்களா?
இன்னைக்கு நீங்க ஏமா ஃப்ளோல போயிட்டு இருக்கோம், ரிப்பீட் எல்லாம் சொல்லாத.
ரிப்பீட் இப்போ இரு ஒரு நிமிஷம், ஸ்டார்ட்.
எங்க இருந்து வரணும்?
ஃபர்ஸ்ட்ல இருந்து.
நடிகை குஷ்புவும் திமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் கருணாநிதி, துணை முதல்வர் ஸ்டாலின் திமுகவில் சேர்ந்தார்.
சமீபத்தில் திமுகவிலிருந்து வெளியேறிய நடிகை kushboo congress கட்சியில் இணைந்தார்.
congress கட்சியிலிருந்து விலகிய kushboo தற்பொழுது பாஜகவில் இணைகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
என்னம்மா நீ புருஷனை கட்டினாலும் நாலு பேரை கட்டிக்கிற, பங்களா கட்டினாலும் நாலு கட்டுற.
அது என்னோட ராசியான நம்பரே நாலு தான். அதான் எனக்கு எல்லாம் நாலு நாளா அமையுது.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?
இல்ல, இந்த மாதிரி வந்து மதமாற்றம் தமிழ்நாட்டு நாட்டுல நடக்குது, தமிழகத்துல நடக்குது. அதை பத்தி பேசினா நமக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வராது, அப்படி ஒரு பயமா?
நம்ம பிரிக்கிற நினைக்கிற ஒரு மதம் மதம் வெறி பிடிச்ச ஒரு கட்சி நமக்கு வேண்டாம். congress ஆட்சி மீண்டும் வரணும்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
ரத்த கண்ணீர் விடுற ஒரு தாயாக நான் சொல்றேன்.
ஒரு தாயாக என் மனசு எப்படி வலிக்குதுன்னு எனக்கு தெரியும். அந்த குடும்பத்தை நினைச்சு பாருங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்
ஏன் அதை பத்தி இது வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசல?
பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? காந்தி எங்க?
அவர் தெளிவாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு பல பிரச்சனைகள் உண்டாக்கி அவருக்கு கொடுத்தது, அதை பத்தி அவர் தெளிவாக பேசியிருக்கிறார்.
அந்த பெண்ணுடைய சாவுல எவ்வளவு மர்மம் இருக்கு எல்லாமே அந்த பெண் சாகும் போது ஒரு தன்னுடைய வாக்குறுதி கொடுத்துட்டு உயிர் பிறந்திருக்கு அந்த பெண்ணுக்கு.
மத மாற்றம் சொல்லி அவளுக்கு என்னென்ன டார்ச்சர் பண்ணிருக்காங்க, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க.
ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்?
நீங்க முஸ்லீமா மாறுறது இருக்கட்டும், முதல்ல இந்த கட்சியில இருந்து மாறாம இருப்பீங்களா?
இன்னைக்கு நீங்க ஏமா ஃப்ளோல போயிட்டு இருக்கோம், ரிப்பீட் எல்லாம் சொல்லாத.
ரிப்பீட் இப்போ இரு ஒரு நிமிஷம், ஸ்டார்ட்.
எங்க இருந்து வரணும்?
ஃபர்ஸ்ட்ல இருந்து.
நடிகை குஷ்புவும் திமுக தலைமை அலுவலகத்தில் முதல்வர் கருணாநிதி, துணை முதல்வர் ஸ்டாலின் திமுகவில் சேர்ந்தார்.
சமீபத்தில் திமுகவிலிருந்து வெளியேறிய நடிகை kushboo congress கட்சியில் இணைந்தார்.
congress கட்சியிலிருந்து விலகிய kushboo தற்பொழுது பாஜகவில் இணைகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
என்னம்மா நீ புருஷனை கட்டினாலும் நாலு பேரை கட்டிக்கிற, பங்களா கட்டினாலும் நாலு கட்டுற.
அது என்னோட ராசியான நம்பரே நாலு தான். அதான் எனக்கு எல்லாம் நாலு நாளா அமையுது.
கொடுமை.